வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ஏழு எட்நூற்றி பதினாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி எழுபது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு சைபர் நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா, சைபர் நாற்பத்தி ஒன்றுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் வந்து சைபர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்ன, சைபர் வந்து வந்துருச்சு. ஆனால் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. நம்ம பிசியில் கொடுத்தது ஏ போர்டில் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். சைபர் நாற்பத்தி ஒன்று இன்றைக்கி result. நம்ம சைபர் வந்து மேட்ச் பண்ணியிருந்தோம் எல்லா இடத்துலையுமே. இருபது சைபர் ரெண்டு, ஐம்பது சைபர் அஞ்சு, எழுபது சைபர் ஏழு அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதுவும் நமக்கு செட் ஆகாமல் போச்சு. ஒன்றாம் நம்பர் வந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து வந்தது இது கூட செட் ஆகாமல் வந்துருச்சு. சைபர் கூட செட் ஆகி வந்துருச்சு. ஓகேங்களா, நம்ம அஞ்சாம் நம்பர் கூட கொடுத்தோம், அது சைபர் கூட செட் ஆகி வந்துருச்சு. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு அன்மேட்சிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட் போர்டு கொடுத்துருந்தோம். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், நேற்று வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டு result அடிச்சிருந்தாங்க. இது கண்டிப்பாக பவர் அடிப்பாங்க, அஞ்சுக்கு இப்போ வந்து பவர் அடிப்பாங்க, இல்லைன்னா ரெண்டுக்கு வந்து பவர் அடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சுக்கு வந்து பவர் வந்து அடிச்சிருக்காங்க, சைபர் அடிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் வந்து நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா, ஆனால் சைபர் நாற்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு சைபர் வந்து ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்குது. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்மா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பிசி பாஸ் பண்ண முடியல, ஜஸ்ட் மிஸ் தான். சைபர் நாற்பத்தி ஒன்று, பிசி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா, நம்ம கொடுத்தது ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா, நான் வந்து அஞ்சாம் நம்பரும் சைபர் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து அஞ்சாம் நம்பர் வந்து ஐம்பத்தி ஒன்று வரும்னு பார்த்தேன், அது நாற்பத்தி ஒன்றா வந்துருச்சு. பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி ஏழு ட்ராவுக்கான guessings தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி ஏழு ட்ராவுக்கு இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு வந்து result கிடையாது. ஏன்னா அங்கே வந்து கேரளாவில் வந்து எலெக்ஷன் அப்படிங்கிறனால ஒரு நாள் தள்ளி இருபத்தி ஏழாம் தேதி அடிப்பாங்க. இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தோன்னா இதோட result கிடைக்கும். ஓகேங்களா, இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்காது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்னா ஏ போர்டில் எட்டு வந்து இருபது நாள், ஒன்று வந்து பத்தொம்போது நாள். ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள், ஏழு வந்து முப்பத்தி மூணு நாள், எட்டு வந்து இருபது நாள் ஆகுது. பி போர்ட்லேயே ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சு நாள், ஆறு வந்து இருபத்தோரு நாள், ஏழு வந்து இருபது நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் இப்படி தான் நமக்கு கிடைக்குது. பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். சைபர் நாலு, சைபர் ஒன்று, சைபர் ஆறு, அறுபது, நாற்பது, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, அறுபத்தி ஒன்று, பத்து, பதினாலு, பதினாறு, அறுபத்தி நாலு, அறுபத்தி எட்டு, எண்பத்தாறுன்னு எடுத்துக்கிறோம். அடித்த நம்பர்லேருந்து ரிசல்ட் அடிப்பாங்க அப்படிங்கிறனால அடித்த நம்பர் எதை நம்ம எடுத்துருக்கிறோம். நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து தான் அப்படியே வரும் அப்படிங்கிறனால அப்படியே நம்ம எடுத்துருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு வந்து இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஏன்னா result வந்து எப்படி வேணால் தாறுமாறாக வரும். ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறாம் தேதியோட result வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஏழாம் தேதி தான் உங்களுக்கு அடிப்பாங்க. இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தோன்னா இந்த result அடிப்பாங்க. அதேமாதிரி இருபத்தி ஏழாம் தேதி result வந்து எப்பயும் போல் வழக்கம் போல் வந்து மூணு மணிக்கு result அடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ரெண்டு மணிக்கு ஒரு result, மூணு மணிக்கு ஒரு result, மொத்தம் ரெண்டு result அடிக்க போகிறாங்க. எப்படி வந்து ஒரு result அடித்தாவே தாறுமாறாக வரும். ரெண்டு result அடிக்கிறனால கொஞ்சம் ரொம்ப மோசமாக தான் வரும். கொஞ்சம் பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இந்த மை டார்கெட்டில் கொடுத்துருக்கிறத பாருங்கள். பதினாறு அறுபத்தொன்று, அறுபத்தி நாலு நாற்பத்தாறு, அறுபத்தெட்டு எண்பத்தாறு, அறுபது சைபர் ஆறுன்னு கொடுத்துருக்குறோம். ஸோ இது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா சைபர் எகைன் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி சைபர் மிஸ் ஆச்சுன்னா நாலாம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரும். ஏன்னா நேற்று result பார்த்தோன்னா சைபர் நாற்பத்தி ஒன்று தான் கடைசி அடித்த result. கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் அல்லது ஒரு நம்பர் வரும். அப்படி தான் வந்து கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பிரகாரம் தான் நான் எடுத்துருக்கிறேன். சைபரும் நாலாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் ச சைபர் அல்லது நாலு வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay okay friends, B C best போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைச்சிருக்குது. அப்படி ஆறு வரலன்னா அதோட பவர் ஒன்றாம் நம்பர் வந்துடும். அதனால் வந்து ஒன்றாம் நம்பர் வச்சிருக்கிறேன். பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத எடுத்துருக்கிறேன். இது நான் பிசியில் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொடுத்துருக்குறீங்க. இந்த ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு வரலன்னா தான் ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula three digit பார்த்துருவோம். அறுநூற்றி நாலு, அறுநூற்றி ஒன்று, எட்நூற்றி ஆறு, எட்நூற்றி அறுபது, அறுநூற்றி நாற்பது, அறுநூற்றி நாற்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தாறு, எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி பத்து, அறுநூற்றி பதினாலு, எட்நூற்றி பதினாறு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தெட்டு நானூற்றி எண்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது இதோட result வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மணிக்கு கிடைக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு வந்து ரெண்டு மணிக்கு அந்த result உங்களுக்கு வந்து நம்ம கிடைக்கும். பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.